எதுவும் நிரந்தரம் கிடையாது உடன் பிறந்தவர்களே, எதுவும் நிலைத்ததில்லை உலகத்தில், எதுவுமே இல்லை. இந்த வானம், பூமி, மலை, இதெல்லாம் நான் மலையெல்லாம் நிலைத்ததுன்னு நினைச்சேன், அதையும் வெட்டி திங்க முடியுது இவனால. பூமி தாயின் மலை மார்பை மணல் கல்குவாரி என்று கிரசர் என்று நசுக்கி விற்கிறார்கள், காசாக்குகிறார்கள். மலையை எப்படி நீ காசாக்க நினைக்கிறாய்? இந்திய கட்சி ஏதாவது ஒன்று மலையை உன்னால் உருவாக்க முடியுமா? எதுக்கு இந்த வேலையை செய்கிறாய் என்றது யாராவது கேட்டாங்களா? எந்த அதிகாரம் மலை அறங்களை வளர்க்கும்? உன் சட்டம், உன் திட்டம். என்ன விட்டலாச்சாரியார் படத்தில் வர மந்திர கோலா அப்படி சொன்னவன மலை கடகடன் வரல. அகத்தியர் உருவாக்கிய விந்திய மலையாது என்னது இது? மலை இல்லாத நிலம் பாலைவனம் என்ற அடிப்படை அறிவு கூட உங்களுக்கு இல்லையா? நாம் இயற்கையின் பிள்ளைகள். பிள்ளைகள் தாயை நேசிப்பதில் என்ன வியப்பு? நாம் கற்கிறோம், உலகெங்கும் கற்கிறோம், உலகத்தில் பேரறிஞர்கள் கற்பித்ததையெல்லாம் படிக்கிறோம், யதார்த்த வாழ்க்கையில் நிறைய பார்க்கிறோம். நம்முடைய அப்பா நம்மாழ்வார் நமக்கு கற்பித்ததை படிக்கிறோம். மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற்காடும் உடையது அரண் என்று நம்முடைய மூதாதை வள்ளுவ பெருமகனார் நமக்கு தந்தருளிய மறைமொழியிலே வேதத்திலே கற்பித்திருக்கிறார். மணிநீரும் உங்களுக்கு தெரியுது, நீர் இல்லை, முதலாளிகள் உறிஞ்சி விற்கிறார்கள். மண்ணும் இல்லை, மலை இல்லை, மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற்காடும் இல்லை. இது நாளையும் விற்பனை பண்டமாக மாற்றியவர்கள்ட்ட நீங்க அதிகாரத்தை திருப்பி திருப்பி கொடுத்துக்கிட்டீங்க. ஒரு கேள்வியை உங்கள் உடன் பிறந்தவனாக, உங்கள் மகனாக, இந்த மண்ணின் பிள்ளையாக உங்களிடத்தில் உரிமையோடு கேட்கிறேன். உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் சந்ததியினருக்கு, உங்கள் வாரிசுகளுக்கு எதை வைத்து விட்டு போக போகிறீர்கள்? இந்த கள்ளச்சாராயத்தையா, இந்த டாஸ்மார்க்கையா? எந்த வேலைக்கும் காசு வாங்குகிற இந்த கைவாளி கூட்டத்துக்கிட்டே அதிகாரத்தை கொடுத்து விட்டு அவர்களை விட்டு விட்டு போக போறீர்களா? உங்களால் காசு கொடுக்காமல் நல்ல கல்வியை கற்க முடியுமா? நல்ல கல்வியை கற்க முடியுமா? உங்கள் பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை நம்பி கல்லூரிகளுக்கு அனுப்ப முடிகிறதா? கல்லூரிகளுக்கு நம்பி அனுப்ப முடியுமா? உங்களால் அனுப்ப முடிகிறதா? அப்படிப்பட்ட சமூகத்தை நீங்க உருவாக்கிறீர்களா? தெருவுக்கு தெரு டாஸ்மாக்கை திறந்து வைத்து விட்டு சட்டம் ஒழுங்கு எங்க இருக்கும்? குடிக்க போகும்போது வழி அனுப்பி வைக்கிற காவல்துறை திருப்பி வரும்போது வாயை ஊதுன்னு தண்டம் மிதிக்குது. என்ன மாதிரியான ஆட்சி முறை? குடிக்க போகும்போது கார்ல போகலாம், குடித்து விட்டு கார் ஓட்டக்கூடாது. அப்ப உருண்டே போறதா இல்ல தவழ்ந்து போறதா? அப்ப என்ன பண்ணும்? அங்க ஒரு அவசர ஊர்தி ஆம்புலன்ஸ் மாதிரி நிறுத்திருக்கணும். மட்டை ஆயிட்டுன்னா தூக்கி கொண்டு அட்ரஸை வாங்கிட்டு உள்ள அனுப்பணும், திருப்பி கூட்டி கொண்டு வீட்டில் இறக்கி விடணும். இல்லைன்னா என்ன பண்ணணும்? நட்டத்தில் ஒரு ஆவின் பாலை டோர் டெலிவரி பண்றது மாதிரி லாபத்தில் ஒரு டாஸ்மார்க்கில் ஒரு ஃபோன் அடிச்சா ஐயா எனக்கு ஒரு ஆஃப் கொண்டு வந்து கொடுத்துட்டு போகணும், வித் சைடிஸோட கொடுத்துட்டு போகணும். அதே ஐயா ஸ்டாலின் அரசு கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். ஏன்னா உங்க லாபத்துக்கு தான் பேசுறேன், எனக்கு ஒன்றும் இல்லை. நீ என்ன பண்ணுவாய் Seeman? வந்தா மூடிடுவேன். ஒரு டாஸ்மார்க் கிடையாது. அப்ப எங்க சீமை சரக்கு வேணுமா? ஸ்டார் ஹோட்டலுக்கு போ. சுற்றுலா தலங்களை உயர்ந்த ரெஸ்டாரண்ட் இருக்கும்ல, அங்க போய் குடி. வெள்ளைக்காரன் எவனா வந்தானா குடிச்சுக்க, நீ குடிச்சிட்டு போப்பா. என் பிள்ளைகளுக்கு பணம்பால் தென்னம்பால், கல்லு கிடையாது, நோ கல்லு. கல்லு உண்ணாமையே எங்க தாத்தா பாடிட்டான். அவன் ஒரு பைத்தியக்கார பையாவே, இதை புலால் உண்ணாமையை கூட தான் பாடிட்டு போனான்.